இலங்கை அதன் விலையுயர்ந்த புதைப்படிவ எரிபொருளிலிருந்து நிலைபேறான சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரத்தை நோக்கிய மாற்றத்தை விரைவுபடுத்த உலக வங்கி 150 மில்லியன் டாலர் திட்டத்துக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த நிதி திட்டத்தினூடாக இலங்கையின் தூய எரிசக்திக்கான லட்சிய மாற்றம் குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை பெற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கு பாதுகாப்பான, அனைவராலும் நுகரக்கூடிய நிலைபேறான வலுசக்தி எனும் இந்த திட்டம் 1 ஜிகாவாட் தூய மின்சாரத்தை தேசிய மின்கட்டமைப்புடன் இணைக்கவுள்ளதுடன் இது 2030ஆம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க வளங்களிலிருந்து 70% மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் இலக்கை அடையும் வழிமுறையாகவும் அமையவுள்ளது. இந்த திட்டத்தினூடாக 800 மில்லியன் டாலருக்கும் அதிக தனியார் முதலீட்டை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதுடன் குறைந்த மின்சார செலவினத்தையும் நுகர்வோர் மற்றும் வணிகங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட நம்பகத்தன்மையை வழங்கவும் உறுதியளிக்கின்றது. இந்த திட்டம் அரசாங்கம் மற்றும் தனியார் துறையின் ஒருங்கிணைந்த முயற்சியை வெளிப்படுத்துவதுடன் இலங்கை முழுவதிலும் உள்ள குடும்பங்கள் மற்றும் வணிகங்களுக்கு இலகுவில் நுகரக்கூடிய தூய மின்சாரத்தை வழங்க உதவும் என மாலைத்தீவுகள், நேபாளம் மற்றும் இலங்கைக்கான உலக வங்கி பிரிவின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன் தெரிவித்துள்ளார். தனியார் முதலீட்டாளர்கள் மற்றும் எரிசக்தி உற்பத்தியாளர்கள் எதிர்கொள்ள நேரிடும் அபாயங்களை குறைப்பதற்கான வழியாகவும், முக்கியமாக இலங்கை மின்சார சபை கொடுப்பனவுகளை செலுத்துவதிலிருந்து தவறுவதற்கான அபாயத்தை குறைப்பதற்கும் 40 மில்லியன் அமெரிக்க டாலர் உலக வங்கி குழும உத்தரவாதங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும்.